News time TN நேயர்களுக்கு வணக்கம். தினந்தோறும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
மூத்த பத்திரிகையாளர் தாமரைக்கனி அவர்களே வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து hot topic not only Tamil Nadu மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க துணை ஜனாதிபதி நியமனம் தான் வந்து அதோடைய தேர்தல் வந்து 9ஆம் தேதி நடக்க போகுது. என்டிஏ சார்பாக தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அந்த வேட்பாளராக. இது எந்த அளவுக்கு ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
சிபி ராதாகிருஷ்ணன் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப தெரிஞ்ச ஆள். ஜெயலலிதா வந்து ஆதரவை வாபஸ் வாங்கக்கூடிய அந்த டைமில் அப்போது இலகணேசன் மூலமாக நாங்கள் வந்து அப்போ நக்கீரன் ஜூனியருடன் வந்து ஜெயலலிதாவோட பேட்டி போட்டாங்க. ஜெயலலிதா வந்து ஜூனியருடனுக்கு பேட்டி கொடுத்தாங்க, கேள்வி பதில். அப்போது அதுக்கு போட்டியாக யாரை போடுறது அப்படின்னும் போது நாங்கள் நக்கீரனில் வாஜ்பாய், அடல் பிஹாரி வாஜ்பாயை போடணும்னு முடிவு பண்ணோம். அப்போது இலகணேசன்ட்ட போய் சொல்கிறோம். அப்போ அவர் தான் மாநில தலைவர், அவர்கிட்ட போய் சொல்கிறார். அவர் வந்து என்னை அனுப்பின இடம் வந்து சிபி ராதாகிருஷ்ணன், சிபிஆரை போய் பாரு அப்படின்னு. டெல்லியில் தமிழ்நாடு ஹவுஸில் போயிட்டு சிபி ராதாகிருஷ்ணனை போய் பார்க்குறோம். அப்போது ஜனாகிருஷ்ணமூர்த்தி இருக்கார்.
அப்போ அவர் எம்பி, சிபிஆர் எம்பி அப்போ
சிபிஆர் எம்பி 98. அவருக்கு ஒரு ரூம் இருக்குது. மெயினாக போனது ரூமுக்காக தான். போயிட்டு அவர் ரூமில் தங்கிக்கினா மனுஷன் வந்து எவ்வளோ டவுன் டு எர்த்துன்னா எங்களை பெட்டில் படுக்க வச்சுட்டு அவர் கீழே படுப்பார். சிபிஆர்
எளிமையானவர்,
ரொம்ப எளிமையானவர். ஆனால் ஒரே ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான் இருந்தது. காலைல 5 மணிக்கு எழுந்துச்சி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவார்.
அவர் பிடிக்கக்கூடிய கொள்கையில் கொஞ்சம் உறுதியாக இருப்பார்.
பயங்கர உறுதியாக இருப்பார்.
ஆமாம்,
இறை பக்தியில் ரொம்ப உறுதியாக இருப்பார். விரதம், இறை பக்தி, அந்த விஷயங்கள்லாம் உறுதியாக இருப்பார். நாங்கள் வந்து மார்க்சிசம் கம்யூனிசம்லாம் பேசுவோம் அவர்கிட்ட. அப்படியே சிரிச்சுக்கின்னு கேட்டுக்கிட்டு இருப்பார். எதிர்த்துலாம் ரொம்பலாம் ஆர்கியூலாம் பண்ண மாட்டார். உன் கொள்கை அது பிரகாஷே, அது நீ வச்சுக்கோ அப்படின்னுவார். எதிர்த்துலாம் ஆர்கியூ பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் சுதீந்திர குல்கர்னின்னு ஒருத்தர் கம்யூனிகேஷன் ஆஃபீஸர், அவர் மூலமாக நாங்கள் பிரதமருடைய பேட்டியை வாங்கி வெளியிட்டோம். கனவு கண்டேன் அப்படின்னு தான் அந்த பேட்டி. பேட்டியில் வந்து எலாபரேட்டாக அண்ணாவுக்கும் வாஜ்பாய்க்கும் இருக்கக்கூடிய உறவை வந்து பயங்கரமாக சிலாகிச்சு பேசியிருப்பார். அந்த பேட்டியை வந்து இந்தியா முழுக்க அனைத்து நாளேடுகள்லையும் பப்ளிஷ் பண்ண வச்சார் வாஜ்பாய். அது குல்கர்னி தான், சுதீந்தர் குல்கர்னி பிரைம் மினிஸ்டரோட கம்யூனிகேஷன் ஆஃபீஸர். அவர் வந்து எல்லாத்துலேயும் பப்ளிஷ் பண்ண ஆரம்பித்தார். பிரம்மாண்டமாக வந்துச்சு அந்த பேட்டி. அப்போ தான் வந்து ஜெயலலிதா வந்து ஒரு ஒத்த ஓட்டில் ஜெயலலிதாவை பாராட்டி ஒரு வார்த்தை கூட அவர் நக்கீரனுக்கு அளித்த பேட்டியில் சொல்ல. ஜெயலலிதாவுக்கும் நக்கீரனுக்கும் ஏழாம் பொருத்தன்றது வாஜ்பாய்க்கு தெரியுமான்னு தெரில, ஆனால் ஒரு லைன் கூட சொல்லலை. அந்த பேட்டியை வந்து நம்ம சின்ன குத்தூசி ஐயா தான் டிரான்ஸ்லேட் பண்ணி நக்கீரனில் வெளியில் வந்தது, கனவு கண்டேன் அப்படின்னு. இந்த சைடில் போன வாரம் ஜெயலலிதா பேட்டி எங்கள் ஜூனியர் விடலில், இந்த சைடில் நக்கீரனில் பிரதமரோட பேட்டி.
பிரதமரோட
அப்போ நான் ரிப்போர்ட்டராகி 4 வருஷம்தான் ஆச்சு. அப்படி ஒரு இது. அப்போது ஜெயலலிதா வந்து ஒரு ஓட்டில் ஆதரவு போது ஆட்சியை கவுக்குறாங்க. அப்போது வந்து எம்பிக்களெல்லாம் விலைக்கு பயங்கரமாக விலை கொடுத்து வாங்குறாங்க. அப்போது சிபிஆர் உட்பட பாஜக எம்பிக்களையும் விலை கொடுத்து வாங்குறதுக்கான முயற்சி நடக்குது. ஆனால் சிபிஆர் அதிலெல்லாம் மாட்டவே கிடையாது. எம்பிங்களை வந்து காசு கொடுத்து வாங்குறதுல வந்து ஏடிஎம்கேவுடைய அந்த முயற்சி, எதிர்கட்சிகளுடைய முயற்சி, எதிர்கட்சிகளும் அதில் இறங்குது. அப்போது காங்கிரஸ் மற்றவங்க எல்லாமே இறங்குறாங்க.
ம்.
அந்த முயற்சியில் வந்து சிபிஆர் மாட்டவே இல்லை, ரொம்ப கிளியராக நின்னார்.
ஒரு ஆர்எஸ்எஸ்கார் அவர் அப்படிங்கும்போது
ஆர்எஸ்எஸ்காரரு அவர் அந்த முயற்சிக்குள்ளெல்லாம் அவர் வரவே இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்காரு. தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தான் அப்போது ஜெயித்த எம்பிக்கள். இவர் பொன்னாருன்னு நினைக்கிறேன், 2 பேர். அப்புறம் ஒருத்தர் நீலகிரியில் ஜெயித்தார் ஒருத்தர். 3 பேருன்னு நினைக்கிறேன். 3 பேர் தான் எம்பி பிஜேபிக்கு. அந்த 3 பேரில் இவரை ட்ரை பண்ணாங்க. அந்த 3 பேருமே மாட்டல அந்த எம்பி. அந்த விலை கொடுத்து வாங்கக்கூடிய அந்த முயற்சிகளை முறியடிக்கிறதுல கூட சிபிஆர் வந்து கிளியராக ஒர்க் பண்ணார் அப்போ. ஏன்னா அவர் கூடவே இருந்ததுனால எங்களுக்கு நல்லா தெரியும் அந்த முயற்சிகள்லாம் எப்படி நடந்தது, எப்படி போச்சு அப்படின்ற மாதிரிலாம் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஆள். அதாவது நான் பார்த்ததில் ஒழுக்கம், அது ஒழுக்கம், அந்த நடைமுறை, அந்த பக்தி, அந்த விஷயங்கள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ கூட இருக்கிற ஒரு ஆள் வந்து கடவுளையே இல்லைன்னு சொல்கிறவன் நான், அதை பற்றிலாம் அவர் கவலையப்பட மாட்டார். நட்பு வேறு, கொள்கை வேறு, ரொம்ப கிளியராக இருப்பார். ரொம்ப அதாவது அவரோட நீங்கள் பழகுனீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சாமியாரோட பழகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் பழக்கம், அப்படி தான் இருப்பார் அவர். அந்த மாதிரி அவரோட கொள்கைகளை, அவரோட ஒழுக்கங்களில், அவருடைய மாதிருகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து ரொம்ப கிளியராக இருப்பார். அவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாமலை வந்து இங்கே வராரு, இங்கே அவரை தலைவராகிறாங்க, அவர் கவர்னராக போட்டாங்க. அவரை கவர்னராக போட்டோன்னே இங்கே அவர் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸை எதிர்த்து வராரு.
ம்.
யார்? அண்ணாமலை எதிர்த்து வந்துட்டு நான் வந்து 20 சீட்டு ஜெயிப்போம், 10 சீட்டு பிஜேபி ஜெயிக்கும், 10 சீட்டு வந்து கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்போது இவர் மோடியை பார்க்க போகும்போது மோடி புலகாங்கிதமாக அவர் அதில் உற்சாகமாகி மோடி பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டார். ரோட் ஷோ, கீட் ஷோ, அது ஷோ, இந்த ஷோ எல்லாமே நடத்துகிறார். 20 சீட்டு சிபிஆர்கிட்ட சொல்கிறார். மோடி வந்து 98ல் அவர் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டர்.
ஆமாம்.
அப்போவுமே சிபிஆருக்கு ரொம்ப பழக்கம் அவர், ரைட்டுங்களா? அவர் Gujarat chief minister, Gujarat riots Vajpayee பீரியடில். அதுக்கப்புறம் அவர் திமுக ஆதரவு எம்பியாக ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அவர் போகிறாரு. போயிட்டு அதில் கண்டினியூ ஆகுறாரு. 9 பேர் அமைச்சர்களாக இருக்காங்க, தமிழகத்தை சார்ந்தவங்களாக அமைச்சர்களாக இருக்காங்க. அதெல்லாம் இவர் கொண்டு போகிறார். அப்போது மோடிக்கு ரொம்ப பழக்கம். அதனால் மோடி பர்சனலாக இவர்கிட்ட பேசக்கூடிய ஆள். அப்போ மோடி கேட்குறாருன்னா, சிபிஆர் 20 சீட்டு ஜெயிச்சிருவோம் இந்த தடவை தமிழ்நாட்டில், தெரியுமா உங்களுக்கு? நீங்கள்லாம் தலைவராக இருந்தீங்க, ஜெயிச்சிங்களா நீங்களா? நாங்கள் இப்போ 20 சீட் ஜெயிப்போம் தமிழ்நாட்டில், 10 சீட் பிஜேபி ஜெயிக்குமா? உங்களுக்கு யார் சொன்னா? அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை சொன்னார்னா வேறு யார் சொன்னார்? ஆர்எஸ்எஸ் சொல்லிச்சு. வேறு யார் சொன்னா? ஐபி சொல்லிச்சு. 20 சீட்டு கன்ஃபார்மு இந்த பார்லிமெண்ட்டில்.
24ல்.
சிபிஆர் சைலண்ட்டாக சொன்னாராம், ஒத்த சீட்டு கூட எதிர்கட்சி ஜெயிக்காது தமிழ்நாட்டில்னார். ஒத்த சீட்டு கூட ஜெயிக்காது எதிர்கட்சி. எப்படி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், ஒத்த சீட்டு கூட ஜெயிக்காது அப்படி
ஏன்னா இப்போ சிபிஆர் வந்து ஒரு மேடையிலே வந்து வானதியை சொல்லியிருப்பார், நான் தெரியுமா உங்களுக்கு? கோவையில் நடந்த ஒரு நிகழ்வில் வேலுமணியை எதிர்த்து நீ இங்கே அரசியல் பண்ண முடியாது அப்பயே சொல்லியிருப்பார்.
அப்படி சொல்ல. வானதி வேலுமணியை பார்த்துக்கோ, வேலுமணி தான் முக்கியம், ரைட்டா? வேலுமணியை எந்த காரணத்தை கொண்டும் பகச்சிக்காத. சிபிஆரோட ஸ்டேட்மெண்ட்டு, எந்த காரணத்தை கொண்டும் வானதே வேலுமணியை பகைச்சிக்காத.
ஆமாம்
ஏன்னா அவர் கொங்கு மண்டல அரசியல்வாதி, நல்லா அதுவும் கோவை அரசியல்வாதி, அவர் கோவை நல்லா தெரியும், அதனால் நீ பகைச்சிக்காத அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம்
அவரை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து பிஜேபிக்கு ஸ்ட்ரெங்தனான அலையன்ஸ் அப்படின்றது தான். அந்த அலையன்ஸை பகைச்சிக்கின்னு அண்ணாமலை வந்து ஒரு built up alliance, OPS, PMK, AC Shanmugam, BJP, ADMK, anti Edappadi, rebel, இதெல்லாம் வச்சு ஒரு அலையன்ஸ் போட்டார். 18% ஸ்கோர் பண்ணாங்க அவங்க ஓட்டு.
ஆமாம்.
ஆனால் அந்த அலையன்ஸ் வந்து ஜெயிக்காது.
ரைட்டா? திமுக தான் ஜெயிக்கும்னு கேட்டகாரிக்கலாக சொன்னவர் வந்து சிபிஆர்.
சிபிஆர்.
இது வந்து மோடிக்கு ஷாக்கிங் பட் ட்ரூத். அதாவது யாருக்காகவும் எதுக்காகவும் உண்மை நிலவரங்களை மறைச்சி பேசுகிற ஆள் சிபிஆர் கிடையாது. ரைட்டா? நாங்கள் கம்யூனிசம் அது இதெல்லாம் பேசும்போது கூட அவருக்கு என்ன பிரின்சிபலோ அந்த பிரின்சிபலில் தான் அவர் பேசுவார். ஆர்எஸ்எஸ்ஸு, பிஜேபி, இந்த விஷயங்கள், ஒரே நாடு, இந்துத்துவம், இதுக்குள்ளே தான் அவர் பேசுவார். என்றைக்குமே அவர் மாறி பேசினதே கிடையாது எங்ககிட்டலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கிறதுனால சிபிஆரை பற்றி நல்லா தெரியும். அவர் என்ன நினைக்கிறாரோ, எது கரெக்டுன்னு நினைக்கிறாரோ அதை பேசுவார். அப்படி தான் மோடிக்கிட்ட பேசியிருக்காரு. கடைசியில் அதான் உண்மையாயிடுச்சு. இங்கே வந்து 0/14 வந்ததோடு இல்லாமல் மெஜாரிட்டியில் குறைஞ்சிட்டார் மோடி.
ம்.
அப்போ அவர் இன்னொரு வேலையும் பண்ணுறாரு. அதுதான் செம்ம வேலை. நீங்கள் வந்து 20 சீட்டு இங்கே ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்க, எனக்கு இன்னமும் நம்பிக்கை இல்லை, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் ஜெகன்மோகனை ஆதரிச்சிட்டு இருந்த மோடியை கூப்பிட்டுன்னு வந்து நீங்கள் நாயுடுவை ஆதரிங்கன்னு சொன்னது யார்?
சிபிஆர்.
சிபிஆர். அதே மாதிரி அந்த நடிகர் இருக்கார் இல்லையா, நடிகரோட அலையன்ஸ் போடுங்கன்னு சொன்னது யார்?
பவன் கல்யாணோட.
பவன் கல்யாணோட சிபிஆர். இங்கே 20 சீட்டு ஜெயிக்குன்னு பில்டப் கொடுத்தது யார்? அண்ணாமலை. அங்கே வந்து நாயுடுவோட அலையன்ஸ் போட்டு எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்து அங்கே 20 சீட்டு ஜெயிச்சிச்சு பிஜேபி அலையன்ஸ். அதில் 6 சீட்டு பிஜேபி தனியாகவே ஜெயிக்குது ஆந்திராவில்.
ம்.
இந்த ஒர்க் அவுட் பண்ணது யார்? சிபிஆர். ஸோ ஒரு சைடில் வந்து அண்ணாமலையை வந்து இந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய பொய்யை வந்து எக்ஸ்போஸ் பண்ணதோட கன்ஸ்ட்ரக்டிவாக, வெறும் கிரிட்டிசிசம் மட்டும் கிடையாது ஆள், கன்ஸ்ட்ரக்டிவாக நாயுடுன்ற ஒரு ஃபிகரை கொடுத்து ஒரு அலையன்ஸை கொடுத்து அதே சவுத்தில் 20 சீட்டு வந்து கிட்டத்தட்ட பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது யார்? சிபிஆர். ஸோ இது வந்து மோடிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மோடிக்கு மட்டும் இல்லை, பிஜேபியில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. சிபிஆர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் கிடையாது.
ம். அதோட அந்த உயர்ந்த பதவி கொடுக்குறாங்களோ?
அதனால தான் அவரை கூப்பிட்டு. இன்னொன்று, மகாராஷ்டிரான்றது இண்டஸ்ட்ரியலைஸ்டு பெல்ட்டு.
ஆமாம், எந்த ஒரு கெட்ட பேர் இது வரைக்கும் வந்தது இல்லைல்ல அவர் இந்த காலத்தில்.
அம்பானிலேருந்து அதானிலேருந்து எல்லா தானியும் அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பான்.
ஆமாம்
இவர் கவர்னர், ரைட்டா? இவர் வந்து அந்த ஒரு மாநிலத்தோட ஆளுங்கட்சி கவர்னராக ஒருத்தர் அங்கே இருந்தார்னா அவரோட செல்வாக்கு எப்படி இருக்கும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நேஷனில்?
ஆமாம்
அப்படி கை நீட்டினா ஒரு 10,000 கோடி வரும், இப்படி கை நீட்டினா ஒரு 10,000 கோடி வரும். நீட்டவே இல்லை. அவர் மேலே எந்த அலிகேஷனும் கிடையாது, இன்றைக்கி வரைக்கும் கிடையாது.
ஆமாம்.
ஸோ அவர் ரெண்டு, ஒரு கேரக்டர் இது அண்ணாமலையை காலி பண்ணது, நாயுடுவை தூக்கிட்டு வந்தது. மூணாவது கேரக்டர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பெல்ட்டில் அவர் வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டது, நின்னது, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. சமீபத்தில் கூட நேராக வந்து சிஎம்மை பார்த்துட்டு, ஸ்டாலினை பார்த்துட்டு, மூகா முத்துவுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு, உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகும்போது சொல்லிட்டு போகிறார், இந்த மாதிரி ஆரிஃப் முகமது கான் என் பேர் வந்து துணை ஜனாதிபதி ரேஸில் இருக்கோம் நாங்கள். நான் என்ன துணை ஜனாதிபதி ரேஸில் என்ன அறிவித்தாங்கன்னா நீங்கள் எங்களை ஆதரிக்கணும்.
இப்போ இதுக்கப்புறம் தான் ஒரு கேள்வி எனக்கு வருது. இப்போ எதிர்க்கட்சி அப்படின்னு ஒரு பக்கம் வந்தாலுமே தமிழகத்தை சேர்ந்தக்கூடிய அந்த எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணும்? இவருக்கு ஆதரவு தெரிவிக்குமா தெரிவிக்காதா?
அதுதான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இண்டி கூட்டணி பாலை வந்து என்ன பண்ணிட்டாங்க, தமிழரை போட்டோடனே
இங்கே ஒரு இன்னொரு தமிழர் நம்ம அறிவிக்கலாம்.
இப்போ அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிட்ட பால் போட்டாங்க. அவங்க அறிவிக்கலான்னு இன்னொரு தமிழர்னு சொன்னது வந்து இந்த பிஎம்எல்ஏன்னு இப்போ ரெய்டுக்குள்ளே நல்லா நடத்திக்கிட்டு இருக்காங்களே, இந்த பிஎம்எல்ஏ சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டம், இதை இன்ட்ரடியூஸ் பண்ண ப.
ம்.
சிதம்பரத்தை நிற்க வைக்க சொன்னாங்க.
ம்.
துணை ஜனாதிபதி கேண்டிடேட்டாக ப. சிதம்பரத்தை நிற்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ப. சிதம்பரம் என்னால் முடியாதுன்ட்டார்.
அதுக்கப்புறம் திருச்சி சிவாவோட பேர் அடிபட்டது.
அடுத்த பேர் ரைட்டு, ப. சிதம்பரம் காங்கிரஸ்காரரு, அவர் நிற்கலாம். ஆனால் இவர் பிஜேபிக்காரர், இவர் நிற்கிறார் சிபிஆர்.
ம்.
அப்போது அதுக்கு போட்டியாக ப. சிதம்பரம் நிற்கலாம், அவர் முடியாதுன்ட்டார், ரேஸில் வரமாட்டேன்ட்டார். ராஜ்நாத் சிங் வந்து நேரடியாக ஃபோன் பண்ணி சிஎம் கிட்ட எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் வந்து பிஜேபி வந்து ஆதரவு கேட்குது.
ம். ம்.
ஏன்னா தமிழரை நாங்கள் போட்டிருக்கோம், உங்கள் ஆள் சிபிஆர் முந்தா நேற்று கூட உங்களை வந்து பார்த்துட்டு போனார்.
ஆமாம்.
இவர் சிபிஆரோட பர்சனாலிட்டி என்னன்னா, அவர் வந்து டைரெக்டாக திமுக மேலிடத்துக்கிட்டையும் பேசுகிறவர். ஏன்னா திமுக ஆதரவில் எம்பியாக இருந்தவர், ஜெயித்தவர்.
ம்.
இவங்கெல்லாம் மினிஸ்டராக இருக்கும்போது வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் தங்க நாற்கர சாலை, அந்த சேது சமுத்திர திட்டம், அது இதுன்னு இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போதெல்லாம் இவங்களுக்கு கூட நின்னவர் யார்?
சிபிஆர்.
சிபிஆர். இவங்களோடையும் நல்ல ஆக்சஸ் இருக்குது. அதே நேரத்தில்
ஏடிஎம்கே கிட்டேயும் இருக்காரு, திமுக கிட்டேயும் இருக்காரு.
வானதி கிட்ட கூப்பிட்டு, ஏம்மா நீ வந்து வேலுமணியை பகைச்சிக்காத, வேலுமணி தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏடிஎம்கேலையும் செல்வாக்குள்ளவர். இவர் கேண்டிடேட் ஆனவுடனே வாழ்த்து தெரிவித்தவர் முதல்ல எடப்பாடி தான். உடனே இவர் நன்றி சொன்னார். ரைட்டா? அண்ணாமலையும் வாழ்த்து தெரிவித்தார். அவன் கண்டுக்கவே இல்லை சிபிஆர்.
ஆமாம்.
நன்றின்னு சொல்ல. நயினார் நாகேந்திரன் யார் தெரியுமா? சிபிஆர் சிஷ்யன்.
அண்ணாமலையை காலி பண்ணிட்டு சிபிஆர் தன்னோட சிஷியனை மாநில தலைவராக கொண்டு வந்தார். அந்த மாதிரி மல்டிப்புள் பர்சனாலிட்டி. இவருடைய கேண்டிடேச்சர் வந்து கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய plus for BJP and ADMK alliances. ஏன்னா அவருடைய அரசியல் முழுக்க கொங்கு பெல்ட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம்.
அது இல்லாமல் தமிழ்நாடு பாஜக தலைவராக வந்து தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சவர். எல்லா பாலிட்டிக் ஒவ்வொரு கேடரையும் பேர் சொல்லி கூப்பிடுவார். கேடி ராகவன் வா, கேடி ராகவன்லாம் ஒரு 18
ம். இல்லை, அப்போது இவர் மாநில தலைவராக இருக்கும்போது சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டார்ல, நடைப்பயணம்லாம் மேற்கொண்டிருந்தார் அந்த டைமில்.
நடைப்பயணம்லாம் மேற்கொண்டார். இவர் வந்து ஒவ்வொரு கேடரையும் கூப்பிடுவார். கேடி ராகவன்லாம் நான் பார்க்கும்போது 98ல் 18 வயசு பையன். வானதி அப்போ தான் அந்த மகளிர் அணி இதுக்கெல்லாம் வந்துக்கிட்டு போயின்னு ஒல்லியாக இருக்கும் வானதி. நான் பார்த்த வானதி அப்படி தான் இருந்தது. இப்போ கேடிஆரும் அப்படி தான் இருக்குது. 18 வயசு பையன் இலகணேசன் கூட உட்காந்துட்டு இருப்பார். நாங்கள் இலகணேசனோட பேசி கலாய்ச்சிட்டு சிரிச்சிட்டு, ஏன்ஜி அந்த நன்னை கற்பழிச்சாங்க அப்படின்னு, அவர் நன்னா இல்லைப்பா அப்படின்ட்டு போவார் அவர். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாலியாக இருக்கும். அன்னைக்கு இருந்த பிஜேபி என்பது வேறு, இன்றைக்கி இருக்கிறது வார் ரூம் பிஜேபி. ஒரு கமெண்ட்டு போட்டோன்னா 10,000 கமெண்ட் அசிங்க அசிங்கமாக போடுவாங்க
இப்போலாம் எல்லா கட்சியுமே வந்துச்சு.
வார் ரூமு. அதில் இவனுங்க மோசம். எங்கள் செத்து போனோம், கேன்சரில் செத்து போன ஒரு அக்காவுக்கு நான் ஒரு முத்தம் கொடுக்குற ஃபோட்டோ ஒன்று ஃபேஸ்புக்கில் இருக்குது. அது கடைசி முத்தம்.
ம்.
அதுக்கப்புறம் செத்துட்டாவ கேன்சரில், சொந்த அக்கா.
சொந்த அக்கா அவங்க. ம்.
அதை எடுத்து போடுவானுங்க. நான் பிஜேபிக்கு எதிராக கமெண்ட் போட்டால் அதை எடுத்து போடுவானுங்க அவனுங்க. அந்தளவு வக்கரம் பிடிச்சவனுங்க அவனுங்க. நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், டே அது எங்கள் அக்காடா கேன்சரில் செத்து போயிட்டாடா, அது அவளுக்கு நான் கொடுத்த கடைசி முத்தம்டா. அது ஒரு விதமான உணர்ச்சிகரமான ஒரு முத்தம் அது.
ஆமாம், கண்டிப்பாக.
அவள் சாவுற டைமில் சாவ போகிறான்னு தெரியும் நல்லா, கேன்சர் முத்தி போயிடுச்சு. அப்போது அவளுக்கு கொடுத்த ஒரு முத்தம் அது கூட போடுவானுங்க. அந்த மாதிரி கேவலமான பசங்க. இப்போது சிபிஆர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு. இப்போது டோட்டல் வந்து எம்பிக்களுடைய வாக்கு ஸ்ட்ரென்த் வந்து 786. அதில் வந்து 394 இருந்தால் ஜெயிக்கலாம். அதில் வந்து லோக்சபாவில் பிஜேபிக்கு 293 என்டிஏக்கு, ராஜ்யசபாவில் 129 இன்க்ளூடிங் ஏடிஎம்கே. அப்படி பார்த்தீங்கன்னா 422 இருக்குது.
அப்போ நிச்சயம் வந்து சிபிஆர் தான்.
சிபிஆர் தான் அடுத்த துணை ஜனாதிபதின்றதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ இவங்க வந்து திருச்சி சிவாவை போடுறாங்களா?
மயில்சாமி அண்ணாதுரையும் அடிபட்டார், அவருடைய பேரும் அடிபட்டிருந்தது இதில்.
மயில்சாமி அண்ணாதுரை பேர் அடிப்பட்டது. ஆரிஃப் முகமது கான் ஒருத்தர், முன்னாடி கேரளா கவர்னர், அவர் பேரும் அடிபட்டுச்சு, அதெல்லாம் அடிபட்டுச்சு.
ம்.
ஆனால் நான் சொன்ன இந்த டெலிபரேஷனில் நின்னவர் சிபிஆர்.
சிபிஆர்.
அதாவது இவரோட வெற்றியை பார்க்கும்போது, இப்போ நான்லாம் கூட இருந்து பார்த்தவன், அவரோட கேரக்டர் தெரிஞ்சவன்ற அடிப்படையில் பார்க்கும்போது சில டைம் தோணும்ல, திருட்டு பசங்கள்லாம் நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா வந்துட்டானுங்க, நேர்மையாக இருந்தால் நல்லவனாக இருந்தால் ஒன்றுமே கிடைக்காது போல இருக்குது, நம்ம ரோட்டில் தான் நிற்போம் போல இருக்கு அப்படின்னு யோசனை வரும்ல.
ம்.
அது இல்லைன்னு ப்ரூவ் ஆகுது. நேர்மையாகவும் நல்லவனாகவும் நீ வந்து அறிவாளியாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால், ஒழுக்கம் முக்கியம், நீ வந்து உனக்கு உயர்வு உன்னை தேடி வரும்ன்றது சிபிஆரோட இந்த உயர்வு.
இது வந்து பிஜேபியால் மட்டும் தான் சாத்தியம் அப்படின்றாங்க. வேறு எதுவுமே எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா?
நிறையா இருக்குது சார், நிறையா இருக்குது. இப்போ அச்சுதானந்தன் கேரளாவில் சிஎம்மாக வந்தது. அச்சுதானந்தன் வந்து ஆலப்புழாவில் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை முன்னின்று நடத்தி வெற்றி பெற்றவர், புன்னப்புற வயலார், அது மாதிரி வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜோதி பாசு ஒரு பாரிஸ்டர் அவர் இருந்தாலும் ஜோதி பாசு வந்து கிட்டத்தட்ட பிரைம் மினிஸ்டர் ஆகிற லெவலுக்கு வந்தார். இப்போது தமிழ்நாட்டில் கலைஞர் உழைப்பு, உழைப்பு, திறமை, இந்த ரெண்டு அடிப்படையில் வந்தவர். எம்ஜிஆர் கடின உழைப்பு, மிக மிக கடினமான உழைப்பு, திறமை, அரசியல்வாதியாக இருந்து திரை நட்சத்திரமாக மாறி அரசியலையும் திரையையும் ஒன்றாக இணைச்சி கலைஞருக்கு போட்டியாக மிக கடினமான உழைப்பாளி கலைஞர். கலைஞருக்கு காம்பீட் பண்ணிலாம் நீங்கள் நிற்கிறதுனா அது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. காம்பீட் பண்ணி நின்று ஜெயிச்சு வந்தது. அதே மாதிரி ஜெயலலிதா, எம்ஜிஆரோட நிழலில் ஜெயலலிதா, மு.க.
ம்.
ஸ்டாலின், ஸ்டாலின்லாம் முதலமைச்சர் ஆவான், அவருக்கு அந்த கட்டமே இல்லை அப்படின்னு எச் ராஜாலாம்.
இப்போ ஹெச் ராஜா நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் ஞாபகம் வருது. இப்போ மகாராஷ்டிரா வந்து அடுத்த ஆளுநராக ஒரு தமிழரை தான் நியமிக்க போகிறாங்க. அதில் ஹெச் ராஜா பேர், பொன் ராதாகிருஷ்ணன் பேர்லாம் அடிப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
நீங்கள் ஒன்று அண்ணாமலை துணை ஜனாதிபதி ஆவார்னு நேற்று வரைக்கும் போட்டுட்டு இருந்தானுங்க.
ம்.
அண்ணாமலை வந்து துணை ஜனாதிபதி வேட்பாளர் உத்தேச பட்டியலில் அண்ணாமலை நேற்று வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் இவனுங்க எதை வேணால் போடுவாங்க. எச் ராஜாவையும் போடுவாங்க, பொன் ராதாகிருஷ்ணனையும் போடுவாங்க. எச் ராஜாவை கவர்னர் ஆகணும்னா என்றைக்கும் ஆக்கியிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் நான் என்றைக்கும் மறுக்கல, அவர் கவர்னர் ஆக மாட்டார்லாம் நான் சொல்லலை. ஆக்கணும்னு இருந்ததுன்னா என்றைக்கும் ஆக்கியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இலகணேசன், அதுக்கு அடுத்தது யாருன்னா இலகணேசனை வந்து திமுகன்னுவாங்க. அப்போ வந்து அதிமுக காரராக குரல் கொடுத்தவர் யார் தெரியுமா? மைத்ரேயன்.
ம்.
இலகணேசன் வந்து ப்ரோ டிஎம்கேவாக இருக்கும்போது மைத்ரேயன் வந்து அங்கேயே உட்காந்துங்கன்னு அதே பார்ட்டி ஆஃபீஸில் உட்காந்துங்கன்னு ப்ரோ ஏடிஎம்கேவாக குரல் கொடுப்பார். அந்த ஏடிஎம்கே தான் அந்த வாஜ்பாய் ஆட்சியை கவுத்தது. அந்த மைத்ரேயன் இன்னைக்கு இருக்கிற இடம் எது? டிஎம்கே.
டிஎம்கே.
ரைட்டா? இலகணேசன் மறைஞ்சிட்டார். அந்த மைத்ரேயன் இன்னைக்கு இருக்கிற இடம் நம்ம தளபதி, நம்ம கட்சி வந்து பெரிய அளவுக்கு ஆட்சிக்கு வந்துடும், நம்ம கட்சியுடைய கொள்கைகள் வந்து நிற்குது, ஒன்றிய அரசு கல்விக்கு நிதி கொடுக்காம புறக்கணிக்குது, இதெல்லாம் பேசுறது யார்? அண்ணன் மைத்ரேயன், வா மைத்ரேயன். ரைட்டா? ஸோ இலகணேசன், மைத்ரேயன், எச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் தான் சிபி ராதாகிருஷ்ணன்.
ம்.
பொன்னாருக்கு அடுத்த சீனியர் தான் சிபி ராதாகிருஷ்ணன். ஆனால் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனா என்றைக்கோ கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல. அதுக்கான விஷயம் இல்லை. விட்டா வானதி சீனிவாசனை வந்து அந்த மாதிரி தேசிய மகளிர் அணி தலைவி பாஜகவில் அந்த அம்மாவுக்கு பதவி கொடுப்பாங்கன்னு சொல்லுவானுங்க.
ஆமாம்
இந்த மாதிரி நிறைய பேர் கிளப்பி கிளப்பி விடுவானுங்க. பாவம் எச் ராஜா சாரணர் பள்ளியில் கூட 126 வாக்குகள் வாங்கலை. உனக்கு ஒரு ஸ்டேச்சர் வேணும், உனக்கு ஒரு ஸ்டேச்சர் வேணும், நீ ஒரு ஆளாக இருக்கணும். உன்னுடைய கேரக்டரை எவால்வேட் பண்ணுவாங்க எல்லாருமே, எல்லா விஷயத்துலையுமே கேரக்டரை எவால்வேட் பண்ணுவாங்க. அமித்ஷாலாம் சாதாரணமாக அந்த இடத்துக்கு வரல. அமித்ஷா வந்து குஜராத்தை விட்டு துரத்துறாங்க ஒரு கொலை கேஸில். அவர் போய் உட்காந்து யூபியில் உட்கார்றாரு. யூபியில் தான் அவர் ஸ்டடி பண்ணுறாரு, அந்த காங்கிரஸ் மாடலை ஸ்டடி பண்ணுறாரு. அந்த மாடலில் கட்சியை டெவலப் பண்ணுறாரு. அவரை வந்து ஒரு கொலை கேஸில் வெளியே குஜராத்தை விட்டு வெளியே அனுப்பலைன்னா அவர் அந்த மாடலை ஸ்டடி பண்ணியிருக்க மாட்டார். அந்த மாடலை தான் அப்ளை பண்ணுறாரு. இப்போ அவங்க வாக்கு சாவடி மாடலுக்கு போயிட்டாங்க. வாக்கு சாவடியில் போலியா வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து ரிக் பண்ணுறது. ஆனால் போலியா வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து ரிக் பண்ணுறதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு 11 வருஷம் ஆச்சு. ஸோ இதுக்கான குவாலிட்டி வந்து, இதுக்கான வெற்றிக்கான குவாலிட்டின்னா சொல்லுவோம். ஐசரி கணேஷ் ஒரு தடவை என்கிட்ட சொன்னேன், வெற்றின்றது ஒன்றும் இல்லைப்பா, லிஃப்ட்டு வருது, லிஃப்ட்டில் கரெக்ட் டைமில் கரெக்ட் பொசிஷனில் நம்ம ஏறிட்டோன்னா நம்ம மேலே போயிடலாம்.
ஆமாம்.
லிஃப்ட்டை விட்டுட்டா அத்தனை மாடி நீ ஏறி தான் போகணும். உனக்கு ஏறுறதுக்கு தெம்பு இருந்தால் கலைஞர் மாதிரி கடினமாக உழைச்சி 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 மேலே போகலாம். ஏறுறதுக்கு தெம்பு இல்லைன்னா நீ காலி. அதுதான் அந்த மாதிரி இதுக்கான குவாலிட்டி என்பது ஒன்று. அரசியலில் வந்து முக்கியமானது வந்து தரம், குவாலிட்டி. அந்த தரம் இருக்கிறவன் மேலே போவான், தரம் இல்லாதவன் கீழே இருப்பான். இதுதான். இதில் எச் ராஜாக்கு எந்த தரம் இருக்குது, பொன்னாருக்கு எந்த தரம் இருக்குதுன்னு தெரில. நான் சொல்கிறது இந்த சீனியாரிட்டியில், இலகணேசன் சீனியாரிட்டியில் பார்த்தீங்கன்னா பொன்னார் சிபிஆர் வந்து பொன்னாருக்கு கீழே தான்.
பொன்னாருக்கு மேலே இருக்கிறவர் எச் ராஜா, அதுக்கு மேலே இருந்தவர் மைத்ரேயன், அதுக்கு மேலே இருந்தவர் இலகணேசன்.
ம்.
இலகணேசனுக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க.
ஆமாம்.
அதுவும் சாதாரணமாக கொடுக்கல. அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்எஸ்எஸ் சீஃப் ஒருத்தர், சண்முகநாதன் ஒருத்தர், அவருக்கு கவர்னர் பதவி கொடுத்து அவர் ஒரு பொம்பளை விஷயத்தில் நாகாலாண்டில் மாட்டி மாட்டி அது கெட்டு சீரழிஞ்சப்புறம் தான் இலகணேசன் கொடுத்தாங்க.
நாகாலாந்தில் மாட்டினார்.
அதுக்கப்புறம் சிபிஆர் கொடுத்தாங்க. சிபிஆருக்கு வந்து நார்த் ஈஸ்டில் தான் கொடுத்தாங்க. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கவே அவரை தூக்கி மகாராஷ்டிராவுக்கு போடுறாங்க, தெலுங்கானாக்கு இன்சார்ஜாக போடுறாங்க. அங்கேயும் பர்ஃபெக்டாக பண்ணுறாரு அவர், பண்ணார். அதுக்கப்புறம் இங்கே வர்றாரு. தமிழிசை மாதிரி ஒத்த கேப்பில் இத்தனை ஆயிரம் கோடி கொள்ளடிக்கிற கவர்னராக அவர் இல்லை. ரைட்டா? ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காமல் 2000 3000 கோடி ரூபா கொள்ளை அடிச்சுட்டு போனால் அண்ணாமலை மாதிரி சிபிஆர் இல்லை. வித்தியாசம் இருக்குது. ஹெச் ராஜா கொள்ளை அடித்தார்லாம் நம்ம சொல்ல, பொன்னார் கொள்ளை அடித்தார்லாம் சொல்ல. ஆனால் சிபிஆர் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டார். அதுதான் முக்கியம் அரசியல்.
அது தொடர்ந்து இன்றைய தினம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.